வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜம் முரளி. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, முகத்துல வந்து நிறைய பேருக்கு ஓபன் போர்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த போர்ஸ்னால நிறைய இஷ்யூஸ். இப்ப மூக்கு மேல சொரசொரப்பு வருது, அந்த ஆக்னே வருது, ஃபேஸ்ல வந்து நடுவுல நடுவுல அந்த ஓபன் போர்ஸ் இருக்கிறதுனால அது க்ளோஸ் ஆகும்போது அரிப்பு வரும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். இந்த ஓபன் போர்ஸுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொன்னா, கைவசம் உங்ககிட்ட இருக்கிறது தினமுமே உங்க கிச்சன்ல நீங்க பாக்குற தக்காளி. அந்த தக்காளி என்ன மாதிரி நீங்க யூஸ் பண்ணணுங்கிறது மட்டும் இப்ப நீங்க குறிச்சுக்கோங்க. தக்காளி பழத்தை ஜூஸ் அதை நீங்க பிழிஞ்சிக்கலாம், கையால பிழியலாம், இல்ல மிக்சியில போட்டு பிழியலாம். அந்த ஜூஸை எடுத்து ஃபேஸ் முழுக்க போட்டுக்கிறது ஒரு டைப். இன்னொன்னு என்னன்னா, தக்காளி பழ ஜூஸோட கொஞ்சம் கடலை மாவு கலந்து அது ஒரு பேக்கா போடலாம். மூணாவது, தக்காளி பழத்தை கொஞ்சமா கையால அப்படியே நசுக்கிட்டு அதுல கொஞ்சம் தேன் கலந்து அது அப்படியே முகத்துல தேய்ச்சி தேய்ச்சி நீங்க முதல்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணலாம். தக்காளி பழத்தோட எலுமிச்சம்பழச்சாறும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸா நீங்க குக்கிங்க்கு செய்யற மாதிரி தான் முகத்துக்கும் இந்த தக்காளி பழத்தை நிறைய வகையில யூஸ் பண்ணலாம். ஆனா அது வந்து என்ன மாதிரியான எஃபெக்ட கொடுக்கும்னா, இந்த ஓப்பன் போர்ஸ கண்ட்ராக்ட் பண்ணும். மூக்குக்கு மேல இருக்கிற ஆக்னே எல்லாம் வராம இருக்கும். அதே மாதிரி முகத்துல வந்து ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் கிராப்பிங் அப் அப்படின்னு வரும்போது பெரிய பெரிய போர்ஸ் இருந்து அதுவும் நம்மளுக்கு வந்து அரிப்பு எடுக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தீர்க்கறதுக்கு இந்த தக்காளி பழம் நல்ல ஹெல்ப் பண்ணும். சோ உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது தக்காளி பழத்தை மட்டுமே உபயோகப்படுத்தலாம். அதோட கூட கலக்கிறதுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம், தேனை யூஸ் பண்ணலாம், எலுமிச்சம்பழ ஜூஸை யூஸ் பண்ணலாம். இன்னும் போனா தக்காளி பழத்தை முதல் நாள் ஊற வச்ச பாதாம் பருப்பு விழுதோட கலந்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க கலக்கிறதுக்கு கன்சிஸ்டன்சி லெவலுக்கு எதை வேணா உபயோகப்படுத்திக்கலாம். ஆனா அது கொடுக்கிற பலன் என்ன? தக்காளி பழமே தங்க முகமே. இந்த மாதிரியான ஒரு பளபளப்பான முகத்தோடு உங்களுக்கு கிளியர் ஃபேஸ் கிடைக்கணும்னா ஈஸி. என்ன நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த தக்காளி பழமே தங்க முகமே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு இல்லையா?